தோலுக்குங்க.
ஆ
அந்த தோலுக்குள்ள ஒரு ஓட்டை மாதிரி பண்ணி திருப்பி எடுத்துருவாங்க.
ஆ ஆ
அந்த தோல் ஓட்டை பண்ணும்போது அந்த மெடிசனோட மருந்து அந்த உட உடம்பு பட்டால் போதுங்க.
சரிங்க.
ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் அது வந்து உங்களுக்கு ஒரு ஃபோ ஃபோர் மந்த்ஸ் சிக்ஸ்லேருந்தே நீங்கள் போட்டுக்கலாம்.
ஆ ஆ Okay,
three to four months சிக்ஸ்லேருந்தே நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து இயர்லி ஒன்ஸ் நம்ம போட்டாலே உங்களுக்கு போதுமானது.
போதுமானது.
அவங்களுக்கு வந்து ஃபவுல் பாக்ஸ் வராமல் இருக்கும்.
ம்
ஆனால் ஹெர்பல் இந்த ஹோமியோபதி மெடிசன்னா வெட்டு நான் காணிச்சேன், அதை நீங்கள் கொடுக்கலாம் ப்ரிவென்ஷனுக்கு.
ம்
இல்லை இன்ஜெக்ஷன் போடலாம் அப்படின்னு சொன்னால் ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் உங்களுக்கு வெட்டினரி ஷாப்பில் கிடைக்கும். எல்லாம் காஸ்ட் வைஸ் கிடையாதுங்க. ஆனால் கோழி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வாங்கி பிடிச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அம்மை நோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம்.
ஓகே. நாட்டுக்கோழி குஞ்சிலிருந்தே வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த குஞ்சுகளுக்கு என்னெல்லாம் ம மெடிசின் கொடுக்கணும் அப்படிங்கிறதும், அதை எப்படியெல்லாம் வந்து பராமரித்து வளர்க்கணும், ஒரு மாதம் குஞ்சு, ரெண்டு மாதம், மூணு மாதம் அப்படிங்கிறதும், பெரிய கோழிகளுக்கு எந்த மாதிரி மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாரு. இயற்கையான முறையில் எப்படி நம்ம வந்து பாதுகாத்து வளர்த்தணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அந்த இயற்கை முறையில் வந்து என்னெல்லாம் மெடிசின்ஸ் இருக்குது, அதுக்குண்டான ஒரு கஷாயம் அப்படி.